பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து தைரியம் என்ற வார்த்தையின் கீழ் இப்பொழுது கேட்போம். ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாது இருங்கள். எபிரேயர் பத்து முப்பத்தி ஐந்து. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். ஒன்று யோவான் ஐந்து பதினாலு பதினைந்து என்று யோவான் கூறுகிறார். மக்களுடைய யோசனைகள் விஸ்தாரமாகி விசுவாசம் அதிகரிக்கும்படியாக இந்த கருத்துக்களை அவர்கள் முன்னிலையில் அதிகமாக தியானிப்போமாக. அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யங்களை அதிகமாய் கேட்கவும் எந்தவித சந்தேகமுமின்றி எதிர்பார்க்கவும் அவர்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும். ஏனெனில் இயேசுவின் மூலம் நாம் மகா உன்னதமானவருடைய சமூக தண்டை வர முடியும். அவருடைய புண்ணியங்களின் மூலம் அந்த ஒரே ஆவியானவரால் நாம் பிதாவை சென்றடையும் வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். ஆ ஜெபத்தில் ஓர் ஆழமான அனுபவத்தை பெறுவோமாக. அவருடைய பரிசுத்த ஆவியானவருடைய பிரசன்னம் மற்றும் வல்லமையை பெற்றிருப்பது என்றால் என்ன என்று அறிந்தவர்களாக நம்பிக்கையுடன் நாம் தேவனிடம் வரலாம். நாம் நமது பாவங்களை அறிக்கை செய்து அங்கே தானே நாம் கேட்கும் போதே அவர் நமது மீறுதல்களை மன்னித்து விட்டார் என்பதை அறியலாம். ஏனெனில் அவர் நம்மை மன்னிப்பதாக வாக்களித்திருக்கிறார். நாம் விசுவாசத்தை பயிற்சி செய்து மெய்யான ஊக்கத்தையும் தாழ்மையையும் வெளிப்படுத்த வேண்டும். பரிசுத்த ஆவியானவரின் கிருபை இல்லாமல் இதை நாம் செய்ய முடியாது. நாம் இயேசுவின் பாதத்தின் கீழ் நம்மை தாழ்த்தி எந்த ஒரு சுயநலத்தையும் விரும்பாமல், சுயத்தை உயர்த்தும் எந்த ஒரு காரியத்தையும் வெளிப்படுத்தாமல் எளிமையுடன் தேவனை தேடி ஒரு சிறு பிள்ளை தன் பெற்றோரின் அப்பத்தை வேண்டும் அப்பத்தை வேண்டுவது போல நாம் பரிசுத்த ஆவியானவரை கேட்க வேண்டும். நாம் நமது பணியை செய்து கிறிஸ்துவை நமது சொந்த இரட்சகராக ஏற்க வேண்டும். கல்வாரி சிலுவையின் கீழ் நின்று அவரை நோக்கி பார்த்து பிழைக்க வேண்டும். தேவன் தமது பிள்ளைகளை தமக்காக தனியே பிரித்தெடுத்து பரிசுத்தப்படுத்துகிறார். இவ்வாறு அவர்கள் தங்களை அவருடன் இணைத்து கொள்ளும்போது அவர்கள் தேவனுடன் வல்லமை பெற்றவர்களாக மேற்கொள்ளுகிறார்கள். நாமாக எதையும் செய்ய முடியாது. ஆனால் அவருடைய பரிசுத்த ஆவியினுடைய கிருபையின் மூலம் ஜீவனும் வெளிச்சமும் வழங்கப்பட்டு ஆத்துமாவானது தேவனுக்காகவும் பரிசுத்தத்திற்கான எதிர்பார்ப்பினாலும் ஊக்கமான வாஞ்சியினாலும் நிரப்பப்படுகிறது. பின்னர் கிறிஸ்து நம்மை கிருபாசன தண்டைக்கு வழிநடத்தி அவருடைய நீதியினால் நம்மை உடுத்துவிக்கிறார். ஏனெனில் பரலோக தேவனாகிய கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். அவருடைய இருதயம் நமது சார்பில் இருக்கிறது என்பதை சந்தேகிக்க நாம் வேண்டுமென்றே குருடர்களாகவும் பிடிவாதக்காரர்களாகவும் இருக்க வேண்டும். நமது மத்தியஸ்தரான இயேசு நமக்காக பரலோகத்தில் பரிந்து பேசிக்கொண்டிருக்கையில் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் நிறைவேற்ற நமக்குள் கிரியை செய்து கொண்டிருப்பார். பரலோகம் அனைத்துமே ஒரு ஆத்துமாவின் ரட்சிப்பை குறித்து ஆர்வத்தோடு இருக்கிறது. பின்னர் தேவன் நமக்கு உதவி செய்கிறார் அல்லது செய்வார் என்பதை குறித்து சந்தேகிக்க என்ன காரணம் நம்மிடம் இருக்கிறது? தேவன் தாமே வாசிக்க கேட்ட தேவனுடைய வார்த்தைகளை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.